அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல அதிரடி நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் பல நாடுகள் கொஞ்சம் பாதிப்படைகிறதா நம்ம செய்தியை பார்க்குறோம். அந்த வகையில் வந்து நம்முடைய இந்தியர்களை கூட சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள், அங்கே குடியேறியவர்கள், அவங்க வந்து ஒரு இரநூத்தி ஐந்து பேர் முதல் கட்டமாக திருப்பி அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம் எவ்வளோ பாதிக்கப்படுதுன்னு தெரியும். அதே நேரத்தில் வளமான வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்துடணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் உள்நாட்டில் வந்து அதிக வேலைவாய்ப்பு இல்லைங்கிற காரணத்தாலும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இன்னும் பிற நாடுகளுக்கு குடிபெயர்ந்து சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து போகின்ற நபர்களை பார்க்கின்ற பொழுது இது மாதிரியான நிகழ்வுகளை நாம் எப்படி எடுத்துக்கிறது? சாதாரணமாக தான் எடுத்துக்க முடியும். அதே போல் அரேபியாவில் இப்போ சவுதி அரேபியாவில் இங்கேருந்து போவாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன வேலையை விட்டுட்டு வேறு வேலையை, அதாவது ஆடு மாடு இப்படி ஒட்டகம் இப்படி மேய்க்க விட்டுருவானுங்க. அதனால் வந்து எனக்கு ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஞாபகம் வந்துச்சு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில், விவசாயி விவசாயி. இப்படிதான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.